இந்த பேப்பரை போலதான் நம்முடைய மனுஷனுடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்வாதாரமும் இப்படிதான் இருக்குது. ஆண்டவர் வெண்மையாய் படைச்சார், அழகாய். நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கன்னு சொன்ன ஒரே ஒரு தெய்வம் யாருக்காங்க? கேட்கல, சொல்லத்துடன் வாய் வரல பாப்பா. யாருங்க? இயேசு கிறிஸ்துவனர். அவர் சாயல அவர் ரூபத்தின் என்ன பண்ணார்? அழகாய் படைச்சார் ஆண்டவர். ஆனா மனுஷன் என்ன பண்ணார் தெரியுமாங்க? ஆஹா, கடவுளுடைய வழிபாட்டு அவர் திருமுகத்தை என்ன பண்ண டைரக்டா பார்க்கணும்னு சொல்லிட்டு அவன் ஒரு கோபுரத்தை கட்டுறான். என்ன கோபுரம் இருந்தது? கேட்கல, அது ஏன் டவுட்டா கேட்கிற? பாபிலோன் கோபுரத்தை என்ன பண்றான் அவன்? கட்டுறான். எங்க போயிடலாம்? அவன் ஸ்ட்ரைட்டா மேல போயிடல. கடவுள் என்ன பண்ண முகமுகமா பார்த்துலாம் பேசலாம் சொல்லிட்டு அவன் ஆசை விட்டுச்சா பாருங்களேன். அவன் ஆசை விடுடா இல்ல, டைரக்டா நம்ம எங்க போய் நிக்கலாம்? ஆண்டவர்கிட்ட போயிடலாம். ஏன்னா அங்க பசியும் இல்லை பற்றியும் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணான்? டைரக்டா பண்ணலாம்னு சொல்லி பாபிலோன் கோபுரத்தை கட்ட ஆரம்பிச்சான். ஆனால் அங்கதான் என்ன நடந்ததுங்க? பல பாஷைகளை உருவாகும்படிக்கா அதை என்ன பண்ணிட்டாருங்க? அடிச்சு போட்டார். சரி, ரெண்டாவது என்ன பண்ணலாம்? ஆலயத்தை கட்ட அதுல வழிபடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார்? ரெண்டாவது ஆலயத்தை கட்ட ஆரம்பிச்சான் மனுஷன். ஆனா ஒரு கல்லின் மேல் கல் இராதபடிக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு? ஆண்டவர் போட்டார். ஆளுங்க நான் வாசப்படல. ஏன்னு சொன்னா என்ன பண்றீங்க? ஆலயத்தை கல்லை குகையில ஆக்கி விட்டீங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ற அவரு வேதனைப்படுறாரு. ஆனால் அப்படியே பாத்தீங்கன்னா கடவுள் எங்க எங்க தேடுறாங்க? போய் மலையில தேட ஆரம்பிக்கிறான். போயிட்டு எங்க போனா? இமயமலையில போனா என்ன பண்ணலாம்? கடவுளை போய் தரிசித்துலாம் சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க. எல்லாமே புண்ணிய ஸ்தலங்கள் தேடி என்ன பண்றாங்க? இமயமலைகள் அந்த மாதிரி மலைகளை போய் போடுறாங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா தன்னை என்ன பண்றாங்க? விமானம் எடுத்து என்ன பண்றாங்க? புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறாங்க. அங்க போனா என்ன பண்ண, நம்ம கடவுள் இருக்கிற இடத்துக்கு இடத்துக்கு போனா நம்ம நம்ம என்ன பண்ணல, போய் கடவுளை போயிட்டு எங்கெங்க ஓடினாலும் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு தன் பின்னே வர கடவுள் சொன்னார் ஆண்டவர். ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? நம்ம ஆண்டவருக்காய் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஒரு வாலிபன் ஆண்டவரத்துல கேட்கிறார், ஆண்டவரே நான் சிறு வயது முதல் என்ன பண்றேன், எல்லாத்தையும் நானு கை கொண்டு வரேன், அம்மாவை கன பண்றேன், உபவாசம் இருக்கிற, எல்லாமே இருக்கிறேன் நானு அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஐஸ்வர்யம் இருக்குது, அதை விட்டு என்ன பண்ண, நீ தரித்திர குடுன்னு சொல்றாரு. உனக்கு பாதி ஆஸ்தி என்ன பண்ணு குடுன்னு சொல்றாரு. ஆனால் அவன் என்ன பண்ணிடாம மிகுந்த வியாதிப்பட்டு அவன் பறந்து போயிடுறான்.
கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்பட சொல்றாரு. ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கே கடன் கொடுக்கிறான். கடன் கொடுத்தால்தான் அதுதான் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு தன் பின்னே வர கடவுள் பைபிள போடுது. நீ அவர் பின்னே வரும்பொழுதுதான் அவர் உனக்கு பின்பதாகவே இருப்பார். ஹல்லேலூயா. பாருங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், இவளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. நம்ம யாராவது உடம்பு சரியாம இருந்தானா நம்ம பணத்தை கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களை போலதான் நம்மளும் வாழ்க்கை வாழ்வாதாரத்துல இழந்து போயிருக்கிறோம் ஐஸ்வர்யத்துல. ஆனா அவருடைய வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். ஆண்டவோட வார்த்தை இருக்குதுங்க. அப்படியே கண்களை மூடலாமா?